மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விதி நம்மளை கட்டுப்படுத்துதா இல்ல நம்ம தான் விதியை மாத்துவோமா? உங்க வாழ்க்கை பாதைய திருப்பி எழுப்பக்கூடிய ஒரு ரகசியம். எத்தனை முயற்சி எடுத்தாலுமே முன்னேற முடியலையா? உங்க விதி எப்போதும் உங்களுக்கு தடையா நிக்குதா? 1000 வருஷம் பழமையான விருட்ச சாஸ்திரம் உங்க வாழ்க்கை முழுக்க மாற்ற போகுது. இன்று அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களே, விதியை மாற்றக்கூடிய விருட்ச சாஸ்திரம் கர்மவினை பதிவுகள்ல இருந்து நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கிறதுக்காக இது ஒரு முக்கியமான விஷயம். கர்மவினை கர்மவினைன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா கர்மவினையை எப்படி நம்ம கலைக்கணும் அப்படின்ற வழியை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எத்தனையோ பேர் இருக்காங்க, சித்தர்கள், மகான்கள், அவங்க எல்லாருமே கூட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம்தான் இப்போ நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு கர்மவினை இருக்கு, அதுல இருந்து உங்களால விடுபடணும் அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் கோவிலுக்கு போனா மட்டும்தான் நம்மளுடைய பாவம்லாம் வந்து போயிடும் அப்படின்னு. நினைச்சதை நிறைவேறணும், நினைச்சதை நடத்தி கொடுக்கணும், நமக்கு தடையா இருக்கிறது எல்லாமே வந்து கர்மா தாங்க. கர்மாவில இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கான வழி என்ன? கர்மாவை போக்கிக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இயற்கையில இருக்கா? கர்மாவில இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது ஒரு சாபம் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்க போறீங்க. நம்ம எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், அந்த நட்சத்திரத்துக்குரிய கர்ம வினை சாபம் என்ன, அந்த சாபத்தை போக்கிக் கொள்ள இடம் இருக்கிறதா, அதற்கான வழிவகைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி முழுமையா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க மிதுன ராசி அன்பர்களே. இப்போ நீங்க வந்து மிதுன ராசியில பிறந்திருக்கீங்க. பொதுவாகவே இந்த மிதுன ராசியின் சின்னம் ஆண் பெண் இணைந்திருப்பது போன்ற சின்னம், அதுதான் வந்து தாந்திரிக சின்னம். தாந்திரிகம் அப்படின்னா என்ன பொருள்? தந்திரம். அது ஒரு வகையான தந்திரம். மனிதனுக்கு மனம், உடல், மனம் இதெல்லாம் வந்து உயிர், சித்தம், ஆன்மா, கடவுள் இதெல்லாம் வந்து ஒரு கூட்டணி மாதிரி தாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில இந்த குப்பைகளை வைத்து ஒரு பூட்டு மாதிரி போட்டு இருக்கு. தூக்கணாங்குருவி கூட ஒரு குப்பை எடுத்துட்டு போயிட்டு ஒரு வீடு கட்டும். அப்போ குப்பையினாலதான் அந்த கூடு வந்து உருவாகி இருக்கு பாத்தீங்களா? அப்போ குற்றங்களை வைத்தே இந்த கூடு உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மலர் மட்டும் கிடையாது, எவ்வளோ பெரிய ஆணவம், ஒரு எல்லாமே கலந்த ஒரு பிறப்பு. நம்மளுடைய அப்பா, நம்மளுடைய அப்பாவோட அப்பா, அப்பாவுடைய பாட்டன், இந்த 3 பேர்களும் இவங்களுடைய கர்மவினை பதிவுகள் எல்லாமே வந்து நம்மளுடைய டிஎன்ஏ மூலமா ஒரு அமிலத்தன்மை மூலமா வருது அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அது எல்லாமே நம்மளுடைய உடம்புல தலை முதல் கால் வரை பரவி இருக்கு. மனித உடல்ல 9 கிரகங்கள் ஆட்சி செய்யுது. அதுல 27 நட்சத்திர பிரிவுகள் கணக்குல எடுத்துக்கிட்டது மட்டும் சொல்றேன். அப்படிப்பட்ட நிலையில மனிதர்களினுடைய தலை முதல் பாதம் வரை கேசம் வரை பரவி கிடக்கின்ற இந்த கர்ம வினைகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? மிதுன ராசி அன்பர்களே, பலாமரம் பலாப்பழத்தை தானம் செஞ்சா அந்த மரத்தை நீங்க வாங்கி ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலாம். அதுலயும் நீங்க அந்த வீட்டுல நட்டு வச்சு அதை கொண்டு மகிழ்ந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியுங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிசம் நட்சத்திரம் இந்த ராசியில இருக்கு. மிருகசீரிசம் நட்சத்திரம் இடம்பெறக்கூடிய இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க உங்களுக்குரிய நட்சத்திர சாபம் என்னன்னா குரு சாபத்தை பெறுகிறாருங்க. தனபுத்திர காரகன் குரு பகவான். அப்போ இந்த குரு சாபத்தை பெறுகிற பொழுது சாபம் தீருவதற்கு என்ன வழி? நீங்க நான் சொல்றதை நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க, பேப்பர் பேனால கூட. உங்களுடைய ஊழ்வினை கர்மவினை சாபத்தை போக்குறதுக்கான ஒரு மந்திரங்க மிதுனராசி அன்பர்களே. ஸ்ரீம் ஸ்ரீம் நசி நசி, இதுதான் அந்த மந்திரம். நீங்க இதை எழுதி வச்சுக்கோங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்களே, நீங்க இதை சொல்லும் பொழுது கண்டிப்பா இந்த மந்திரத்தை நீங்க எத்தனை முறை வேணா சொல்லலாம், கணக்கே கிடையாது. ஆத்தங்கரை, குளத்தங்கரை, ஏதாவது ஒரு நீர்க்கரைகள்ல உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல சொல்ல குருவின் சாபம் தீரும். சரி, மிருகசீரம் நட்சத்திரத்துல நீங்க இருக்கிறீங்க. இந்த குரு குழந்தைகளாகவும் வரும், குழந்தைங்க மூலியமாக நன்மையும் வரும், தீமையும் வரும், பெரிய செல்வம் சேர்க்கிற வழியிலுமே நமக்கு வரும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே குருவினால கிடைக்கக்கூடியதுதான். இது கிடைச்சா அதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. இது நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட நிலையில வாழக்கூடிய நீங்க என்ன செய்வீங்க? உங்களுடைய ஜாதகத்துல மிருகசீரிசம் நட்சத்திரத்துக்கு தாம்பத்திய உறவில் குறைபாடுகள் இருக்கும். நிறைய பேருக்கு கணவன் மனைவி உறவுல கூட அந்யூன்யம் ரொம்பவே கம்மியா இருக்கும். இல்ல குடும்பத்துல இணைந்து வாழ முடியாத பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியது எது? அந்த பிரச்சனை வரவே வராது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? பெண் சாரை பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கு. அந்த படத்தை நீங்க படுக்கறையில கூட மாட்டி வச்சுக்கலாம். அதை பார்த்துக்கிட்டே வர வர அதன் மூலியமாக உங்களுக்கு அனுகூலமான வாழ்க்கை முறைகள் கண்டிப்பா கிடைக்குங்க. சரி, நீங்க வாழ்க்கையில உங்களால வெற்றியே பெற முடியல அப்படின்னு வச்சுக்கோங்க. வெற்றி தரக்கூடிய குறியீடுகள் இருக்கு, சின்னங்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க. மானினுடைய தலை, தேங்கை கண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு உருவப்படங்கள் உங்க வாழ்க்கையில அளவுக்கு அதிகமா உங்களை உயர்த்திக்கிட்டே போகுங்க. சரி, உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா அன்னம் வாகனம், அன்ன வாகனத்துக்கு உணவு கொடுக்கறதுனால உங்க வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும். உங்களுடைய நட்சத்திரத்தின் இருப்பிடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு இருப்பிடம் இருக்கும். ஒரு நட்சத்திரம் தேர்க்கடியில இருக்கும், ஒரு நட்சத்திர குப்பையில இருக்கும், ஒரு நட்சத்திர பூங்கால இருக்கும். அப்போ 27 நட்சத்திரத்துக்குரிய இருப்பிடங்கள் இருக்கு. அதுல மிருகசீரிடம் நட்சத்திரம் கட்டில் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு கீழே. அப்போ கட்டிலுக்கு கீழே தான் உங்க நட்சத்திரம் இருக்கு. அப்போ கட்டில் கால் ஆடவே கூடாது, கட்டிலுக்கு கீழே குப்பை இருக்கக்கூடாது, கட்டிலுக்கு கீழே தேவையில்லாத பொருட்கள், அதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பொருட்கள்லாம் வைக்கக்கூடாது. கட்டில் கடியில எப்படி வந்து மங்களகரமான பொருட்களை வச்சீங்கன்னா வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உரிய மரம் கருங்காலி மரம். கருங்காலி மர கன்றுகளை வாங்கி வீட்டில் வளர்த்து நட்டு நவதானியத்தை ஊற வச்சு நீங்க அந்த தண்ணியை ஊற்றலாம். மிருகசீரிசம் வந்து செவ்வாய்க்குரிய நட்சத்திரம். அப்போ அதுக்கான துவரை தானியம் அதை வந்து வாங்கி நீங்க தண்ணியில ஊற வச்சு அந்த ஊற வச்ச நீரை எடுத்துட்டு போயிட்டு அந்த மரத்துக்கு நீங்க விட விட உங்க வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியுங்க. உங்களுக்கு உரிய பட்சி வந்து கோழி. கோழி வந்து சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய நோய் அப்படி பாத்தீங்கன்னா வாயு சம்பந்தப்பட்ட நோய். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி உண்டாகும். உங்களுக்கு தோள்பட்டை, கை, காது சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புகள் இந்த பகுதிகளில் பொறுத்தளவுக்கு நீங்க ரொம்பவே வந்து கவனமா இருக்கணுங்க மிதுன ராசி அன்பர்களே. ஒரு நாளுக்கு 11 தடவை கூட நீ அந்த இடத்த காலை அது மாதிரி புடிச்சு புடிச்சு கூட விட்டுக்கலாம். மிருகசீரிசம் நட்சத்திரத்துக்கு நட்சத்திரக்குரிய பாதம் 1ஆம் பாதம் கருங்காலி, 2ஆம் பாதம் ஆச்சாமரம், 3ஆம் பாதம் வேப்ப மரங்க, 4ஆம் பாதம் நீர்க்கடம்பை. உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அடுத்தது இப்போ நம்ம போலாமா? திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள். இப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரங்களே உங்களுக்கு டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி படி முன்ஜென்ம கர்ம வினைகள் எங்கே பதிந்திருக்கிறது, எந்த கிரகங்கள் சாபம் வாங்கியிருக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் சாபத்தை பெற்றிருக்கிறாருங்க. அப்போ அதற்குரிய சாப விமோச்சன மந்திரம் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஓம் க்ளீம் ரீம் நசி மசி. இதுதான் வந்து கிரீம் லீம் நசி மசி. அதாவது நான் உங்களுக்கு கூட கொடுக்குறேன், நீங்க அதை பார்த்து கூட சொல்லிக்கோங்க. நீங்க எத்தனை முறை வேணா சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது தாம்பத்திய உறவுல பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை, அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னா நீங்க இதை செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். உங்களுடைய நட்சத்திர வடிவம் எதுன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா மனிதனின் தலை வடிவம். அதை வந்து உங்க வீட்டு நீங்க வந்து போட்டோ கூட மாட்டிக்கலாம், இல்லைன்னா வைரக்கல் மாட்டி வைக்கலாம், இல்லைன்னா கண்ணீர் துளி விழுகிற மாதிரியான படங்கள். இந்த படங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய உருவத்தை காட்டக்கூடிய படங்கள். அதனால கண்டிப்பா அதாவது அழுது வடிஞ்சுக்கிட்டு இருக்க கண்ணீர் துளி கிடையாது, ஆனந்தத்தில் கண்ணீர் வரக்கூடிய அந்த நீர்த்துளி படங்கள். உங்களுக்குள்ள வந்து கிரகத்துக்கான வாகனம் பாத்தீங்கன்னா ஆடு. அந்த ஆடு என்ன பண்ணணும், ஆடை வந்து நீங்க சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆட்டினுள்ள அதாவது கோவில் போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா வெற்றி பெற முடியும். உங்க நட்சத்திரம் இருக்கக்கூடிய இருப்பிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு தேர் நின்னுக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அந்த தேருக்கு கீழே போயிட்டு நீங்க நின்னுக்கோங்க. அங்க போயிட்டு நீங்க உட்காருங்க. தேருக்கு கீழே ஒரு கற்பனை சாமியா ஒரு விளக்க கொளுத்துங்க. உங்களுடைய குலதெய்வத்தை கூட நீங்க பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க போய் வழிபாடு பண்ணுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. தேருக்கு கீழே தான் உங்க நட்சத்திரம் இருக்கு. அதனால தேருக்கு கீழே போயிட்டு கொஞ்ச நேரம் சும்மா போயிட்டு ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்துல போய் உட்காருங்க. பகல்ல வந்து 4 பேர் நடமாடுற இடத்துல போய் உட்காராதீங்க. ஆனா தேருக்கு கீழே தான் உங்க நட்சத்திரம் இருக்கு. அப்போ கோவில்கள்ல தேர் நிறுத்தி வச்சிருப்பாங்க இல்லையா, அங்க போயிட்டு நீங்க அங்க உட்கார்ந்துட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வாங்க. உங்க நட்சத்திரத்துக்குரிய மரம் செம்மரம். அந்த மரத்தை நீங்க வணங்கி வழிபட உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. அன்றில் பறவைன்னு ஒரு பறவை இருக்கு. அந்த பறவையை வணங்கி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய தேவதை ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய தேவதை, அதை கூட நீங்க வணங்கலாம். அதுவும் இல்லாம நீங்க எப்ப வேணா நீங்க வணங்கிக்கிட்டே இருக்கலாம். தேவதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ருத்ரன். அதற்கான மந்திரம் ரும் ருத்ராய நமக. அதாவது ரும் ருத்ராய நமக, அவ்வளவுதாங்க. நீங்க வந்து இந்த சொல்ல ஆரம்பிக்கும் பொழுதே உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிகழறத நீங்களே வந்து கண்கூடா பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. உங்களுக்குரிய மரம் திருவாதிரை 1ஆம் பாதத்துக்கு செங்கருங்காலி மரம், 2ஆம் பாதத்துக்கு வெள்ளை மரம், 3ஆம் பாதத்துக்கு எருக்கு மரம், 4ஆம் பாதத்துக்கு ஆனை குன்றின் மணி. உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசியில புனர்பூசம் நட்சத்திரம் 3 பாதம் இருக்கும். அப்போ புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களே, நீங்க வந்து எந்த நட்சத்திரத்தின் சாபம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா சனியின் சாபத்தை பெற்றிருக்கிறீங்க. டிஎன்ஏ பிரகாரம் சனியின் சாபத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த சாபத்துல இருந்து விடுபடணும் அப்படின்னா அதற்கான ஒரு மந்திரம் உங்களுக்கு தேவைப்படும் இல்லைங்களா? அதை வந்து நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். ஸ்ரீம் நூம் நூம் நசி மசி, அவ்வளவுதாங்க. இந்த மந்திரம் நீங்க சொன்னா போதும், உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். இதை வந்து கண்டிப்பா நீங்க நினைச்ச நேரத்துல சொல்ல ஆரம்பிக்கலாம். சரி, இப்போ வந்து சாபம் தீர்றதுக்கான மந்திரம் நீங்க இப்போ சொல்லியாச்சு. இப்போ நான் சொன்னதை நீங்க கேட்டாலே உங்களுக்கு ஒரு உபதேசம் தான். இல்ல தாம்பத்திய உறவு, கணவன் மனைவியில ஒரு பிரச்சனை, பெரிய இம்சையா இருக்கு, குடும்பம் நடத்த முடியல, பெண்ணா இருந்தா நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பெண் பூனைய வீட்டுல வளர்க்கலாம். இல்லைன்னா பெண் பூனையின் படத்தை கூட நீங்க போன்ல, டிபில, வாட்ஸ்அப்ல எங்க வேணா நீங்க வச்சுக்கலாம். நீங்க இதெல்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். புனர்பூசம், அதாவது ராமர் வில்லு, வில்லோட இருக்கக்கூடிய ராமர் படத்தை வீட்டுல வச்சுக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி. கிரகத்தின் வாகனம் ஏனைங்க, ஏனை படத்தை வந்து வீட்டுல மாட்டுங்க, உங்களுக்கு வெற்றி உண்டாகும். நட்சத்திரத்தின் இருப்பிடம் நெற்புதிர், அதாவது நெற்புதிர்ல தான் வந்து பெரிய பெரிய இடத்துல போட்டு இருப்பாங்க. கிராமத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க போங்க, அந்த நெற்கதிர் பக்கத்துல போய் உட்காருங்க, கொஞ்ச நேரம் பேசுங்க, ஆக்டிவேட் ஆயிடுவீங்க, ரீசார்ஜ் நீங்க எடுத்துக்குவீங்க. நட்சத்திர மரம் உங்களுக்கு மூங்கில், மூங்கில் செடி வந்து வீட்லயே வளர்க்குறாங்க சின்னதா கூட, மணி பிளான்ட் மாதிரி டேபிள்லயே வந்து இப்போ ஐஸ்வர்யம் தர மாதிரி மூங்கில் இருக்கு, அதை கூட வச்சுக்கோங்க. மூங்கிலால செஞ்ச புல்லாங்குழல் கூட நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. சரி, இப்போ இதெல்லாம் வந்து கரெக்ட் தான். உங்களுடைய நட்சத்திரக்குரிய ஒரு அதி தேவதை இருக்கும், அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதிதி, ஓம் அதித்யே நமக, ஓம் அம் அதித்யே நமக, இதை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா வந்து நீங்க டாப்ல போவீங்க. சாபமும் தீரும், வரமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம தெளிவா சொல்லியாச்சு, சாபம் நீங்கி வரப்பெறக்கூடிய வழி, சாப விமோச்சனத்துக்கான ஒரு வழி நீங்க இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் நீங்க என்ன மரம் வளர்க்கலாம்? மூங்கில். 2ஆம் பாதம் மலைவேம்பு, 3ஆம் பாதம் அடப்ப மரம், 4ஆம் பாதம் நெல்லி மரம். இந்த மிதுன ராசியில இருக்கவங்க இரட்டையர்கள், ஆணும் பெண்ணும் சேர்ந்த சக மனிதர்களோடு சேர்ந்து வாழ பிரியமுள்ளவர்கள். தனிமையா இருக்க பிடிக்காது, யாருக்கிட்டையாவது பேசணும், பேசாம இருக்கவே மாட்டாங்க, யாருக்கிட்டையாவது பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்ல தூதுவர்களா இருப்பாங்க, மனிதர்களை பெரிதும் நேசிப்பாங்க. எதிர்பாலினத்தை ஆண்னா பெண்ணை விரும்புவாங்க, பெண்ணுனா வந்து ஆணை விரும்புவாங்க. அதனால அதிக ஒரு காதல் உறவு அதிகமாகவே இருக்கும். ரொம்ப நல்லவங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ இவ்வளவு தூரம் சொல்லியாச்சு. உங்களுக்கு ஒரு கேள்வி, மிருகசீரிசம் நட்சத்திரத்துக்குரிய அதி தேவதை சொல்லல, அதை இப்போ நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பேர் சோமன். இந்த சோமனை நீங்க வணங்குங்க. ஓம் சம் சோமாய நமக அப்படின்னு நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா வந்து மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய விருட்ச சாஸ்திரம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கான விஷயத்தை இப்ப எல்லாமே நான் வந்து சொல்லிட்டேன். நான் சொன்னது எல்லாமே நீங்க பண்ணுங்க.
நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா ஒரு நல்லது உங்க வாழ்க்கையில நடக்கும். 100% இது உண்மைங்க. நம்பிக்கையோடு பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். இந்த பதிவு மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.